இவங்க வந்து நாங்கள் ஒன்றா இருக்கோன்றதோ நிறுத்தியிருந்தாங்கன்னா கூட சரி பிரச்சனை இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்து நம்ம வந்துடலாம். இவங்க எப்போ வந்து நாங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்போ ஏதோ ஒன்று போய், ஏன்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க. ரெண்டு முறை ரெண்டு அடுத்தடுத்த முறை வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டார், இல்லை அவங்கள வந்து இவர் அழிக்க பார்த்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அங்கே பதிஞ்சிருச்சு. பசும்பொன்னில் நடந்த விஷயமாகட்டும், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தென் மாவட்டங்களை அவங்க சந்திச்சதாகட்டும், ஆர்பி உதயகுமாரே வந்து பசும்பொன்னில் அவ்வளோ பெரிய எதிர்ப்பை சந்திச்சார். நீ வந்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டு போ, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆர்பி உதயகுமாரை பார்த்தே சொன்னார். அவங்க பேசின தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி வாழ்க அப்படின்றது தான். spvelumani இவரெல்லாம் சேர்ந்து வந்து அதிமுக ஒருங்கிணைக்க போறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்த போறாங்க அப்படிங்கிற ஒன்று வந்திருக்கு. அது sengottaiyan ஐ வச்சு நடக்க போகுதா இல்லை spvelumani வச்சு நடக்க போகுதான்னு தெரியல. ஆனால் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படிங்கிற குரல் வந்து எழுந்திருக்கு.
ஓபிஎஸ் டீம்லேயே இப்போ ஒரு பிளவு ஏற்பட போகுது அப்படின்றாங்க. ஓபிஎஸ் வந்து எடப்பாடி எதிர்ப்பில் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்றத ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. பெங்களூர் pugazhendhi, ku pa krishnan, jcd Prabhakar இந்த டீமோட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபடுது.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி கூட சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற குரலை எழுப்புறவங்க யாரை ஒருங்கிணைக்க போறீங்க? ஓபிஎஸ் ஆல்ரெடி வீக் ஆயிட்டார், அவர் கூட யாரும் இல்லை, நீங்க யாரை ஒருங்கிணைக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரலாம். அதிமுக பாஜக இடையிலான அந்த கூட்டணி இடையிலான வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு ரெண்டு சதவீதம் தான் முன்ன பின்ன அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். நமக்கு இந்த ரெண்டு சதவீதம்ன்றது மாறுறதுக்கு நிறைய வா ரொம்ப நேரம் ஆகாது, இல்லை அதிக காலம் எடுக்காது அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் எல்லாம் அந்த குரல்கள் அதிமுகவை எந்த பக்கம் இழுத்துட்டு போகுதுன்னு வந்து ஜூன் நாலுக்கு பிறகு பார்க்கலாம்.
நான் முஸ்லீம்களை சொல்லவே இல்லை, எனக்கு முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ரம்ஜான்ல எங்கள் வீட்டில் சமைக்கவே மாட்டோம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க, நான் அதான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. சரி, இது நேற்று எப்படி சொன்னாரே ஓகே அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, புல்டோசரை வந்து எப்படி பயன்படுத்தணுன்றதை யோகிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்றாரு.
ஒரு நாளைக்கு வந்து இந்த இடத்துக்கு போய் பேசுறார், ஒரு நாள் இங்கே வந்து பேசுறார், ஒரு நாள் இங்கே இருக்கிறார், ஒரு நாள் திருப்பி இப்படி போயிடுறாரு. ஒரு மாதிரி வந்து அவரே வந்து அவர் பேசுறதுக்கு முரணா பேசுற மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை பற்றி அவர் பேசுனது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த புல்டோசர் கலாச்சாரத்தை யோகியினுடைய uttarpradesh அரசு
அதில் இன்னொன்றும் மேற்கொண்டு சொல்லியிருக்காரு, திரும்ப congress ஆட்சிக்கு வந்தால் புல்டோசரை கொண்டு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்ற.
ம் இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை uttarpradesh அரசு எதற்கெல்லாம் பயன்படுத்துச்சு, யாருக்கு எதிராகலாம் பயன்படுத்துச்சு அப்படிங்கிறது வந்து இங்கே எல்லோருக்கும் தெரியும்.
ம்
ஆனால் இப்போ பிரதமர் என்ன சொல்றாருன்னா, புல்டோசரை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து யோகியை பார்த்து கற்றுக்கங்க. அதிபர் தேர்தல் அமெரிக்காவில் கூட நடந்தது.
அமெரிக்காவில்
ட்ரம்ப் வந்து நான் வெள்ளை மாளிகையை விட்டு வெளில போக மாட்டேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணார், போராட்டங்கள் நடந்து அதுக்கப்புறம் வந்து வெளில போனார். அப்படியான ஒரு விஷயத்தை வந்து பரகலா பிரபாகர் இங்கே சொல்லியிருக்கார். அது நம்ம அதுக்குள்ளே பெரிய பெரிய அளவில் போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படியான ஒன்று நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதான் வந்து நம்மளுடைய விருப்பம். முரண் நகைச்சுவைன்னு சொல்லலாம், இல்லை அவல நகைச்சுவைன்னு சொல்லலாம். இந்தியாவுடைய வரலாறுல வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் ஒரு ஊழல் குற்ற ஊழல் குற்றத்துக்கு எதிரான கிரிமினல் கேஸினுடைய குற்றப்பத்திரிகையில் ஒரு கட்சி பேர் சேர்க்கப்படுறது. இது Aamaadmi கட்சியை தடை செய்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்ட விஷயமா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு இயக்கத்தை தடை செய்கிற மாதிரி ஒரு கட்சியையும் தடை செய்யும் நோக்கில் கொண்டு வந்திருக்காங்கன்றீங்க.
மேபி கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு.
சமீபத்தில் கூட
ஏன்னா
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நியூஸ் ஆஃப் the வீக்கில் இன்று நம்மோடு இணைந்திருப்பது ஜெயராணி. வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ்.
வணக்கம். எங்கே திரும்பினாலும் அதிமுகவில் பிளவு, ஜூன் நாலுக்கு அப்புறம் வந்து அதிமுக தலைமை மாறப்போகுது அப்படின்னு திமுக அமைச்சர் ரகுபதியும் சொல்றாரு. இங்கிட்ட அண்ணாமலை வந்து எடப்பாடி கையில் இருக்க அதிமுக காலியாயிடும், ttv தினகரன் கைக்கு வந்து அதிமுக வந்துடும்ன்றாரு. என்னதான் நடக்குது?
நீங்கள் தான் வந்து போன வாரம் நிறைய அதிமுக காரங்களை வந்து பேட்டி எடுத்தீங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எடுத்தீங்க, எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் எடுத்தீங்க. தொடர்பாக வந்து பத்திரிகையாளர்கள்ட்டையும் வந்து பேட்டி எடுத்திருந்தீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
இல்லை, பரவலான அந்த கருத்து இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ ரகுபதி என்ன சொல்கிறாருன்னா, இது நாங்கள் செய்ய போகிறதில்ல, பாஜக தான் செய்ய போகுது, எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து, sengottaiyan உம் வேலுமணியும் வந்து முயற்சி செய்கிறாங்க, அவங்க அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ரகுபதி சொல்கிறாரு. ஏற்கனவே அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி தலைமையிலான அதிமுக காலியாயிடும், ttv கைக்கு வந்துடும் அப்படின்றாரு. ஆனால் பொதுவான பார்வையில் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஆர்பி உதயகுமார் ஆகட்டும், செல்லூர் ராஜா ஆகட்டும், இதெல்லாம் போயிங்க, எல்லாரும் நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. நீங்கள் கூட பொங்கலூர் மணிகண்டன் எடுத்தீங்க, அவரும் அதே தான் சொன்னார், நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம், தேவையில்லாமல் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றார். அதிமுகவோட பார்வை அதாக தான் இருக்குது. ஆனால் sengottaiyan வந்து அவராக சொல்லிட்டார், இது வந்து என்னோட இத்தனை வருஷ அரசியலில் வந்து என் மேலே கலக்கத்தை ஏற்படுத்த வகையில் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் எஸ்பி வேலுமணி மட்டும் இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு பதிலும் கொடுத்த மாதிரி தெரியல. ஸோ அந்த வந்து ஒரு வகையாக ஏதோ ஒரு சஸ்பிஷியஸ் இருக்க மாதிரி இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குற பத்திரிகையாளர்கள் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, உள்ள ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, எடப்பாடி வந்து தொடர்ச்சியாக தோல்வி சந்திச்சிட்டு இருக்காரு, சில பேர் வந்து பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்லாம் சொல்கிறாங்க, சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல். ஸோ வந்து இந்த ஓகே ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் ஒன்றும் பெருசாக வரப்போகிறதில்ல, அதிகபட்சம் ஒன்று ரெண்டு கிடைச்சாலே பெருசு.
சில பேர் இல்லை, ஓபிஎஸ் குரூப்பில் சொல்கிறாங்க.
ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதிமுக தொண்டர்கள்ட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். ஸோ அவங்க வந்து தொண்டர்களே கேள்வி கேட்க தொடங்குவாங்க அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து சி வி சண்முகம் வந்து முன்னாடியே வந்து என்ன கன்சல்ட் பண்ணாமல் வந்து வேட்பாளரை போட்டீங்க அப்படின்னு அவர்லாம் ஆல்ரெடி லெட்டர் எழுதிட்டாரு, தோ தோல்விக்கு வந்து நான் பொறுப்பேற்க மாட்டேன்னு அவர்லாம் லெட்டர் எழுதிட்டார் அப்படின்றாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம், தொகுதி வாரியாக பேசுகிறப்ப கூட sengottaiyan உக்கும் அங்கே நாமக்கல் வேட்பாளருக்கும் பிரச்சனை அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தோம். ஸோ பல தொகுதிகளில் வந்து கன்சல்ட் பண்ணலை இருக்க முக்கிய அமைச்சர்கள் அப்படின்றது. இன்னொன்று வந்து எடப்பாடி வந்து இப்போ என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ இருக்க சீனியர்ஸை காலி பண்ண அல்லது ஓரம் கட்டிட்டு புதுசாக இன்னொரு டீமை வந்து அவருக்கு தேவையான ஆட்களை கட்டமைச்சு அந்தந்த மாவட்டத்தில் ஒருத்தரை காலி பண்ணுறதுக்கு இன்னொருத்தரை அப்படின்ற மாதிரி அவர் பிளான் பண்ணுறாரு எடப்பாடி. அதை வந்து சீனியர்ஸ் ஏற்றுக்கலை, விரும்பலை, அதனால தான் அந்த மாதிரி புகைச்சல் அப்படின்னு பேசுகிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும்
இதில் வந்து இப்போ இவங்க வந்து நாங்கள் ஒன்றா இருக்கோன்றதோ நிறுத்தியிருந்தாங்கன்னா கூட சரி பிரச்சனை இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்து நம்ம வந்துடலாம். இவங்க எப்போ வந்து நாங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்போ ஏதோ ஒன்று போய், ஏன்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றா இருக்கிறவங்க வந்து நாங்கள் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல தான் நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத சொல்ல வேண்டிய தேவையே வந்திருக்கும். அதிமுகவுக்குள்ள ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு தீ எரியறதுக்கு முன்னாடி ஒன்று உள்ள புகைய ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து அதிமுகவில் இருக்குது. இது எல்லாரும் வெளில இருந்து சொல்கிற ஆட்கள் எல்லாரும் சொல்கிறது வந்து தொடர்ச்சியான தோல்விகள் வந்து இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது. நீங்கள் சொன்னீங்க sengottaiyan வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு, எஸ்பி வேலுமணி விளக்கம் கொடுக்கல அப்படின்னு. இதை தாண்டி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து குறிப்பாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களில் வந்து ரொம்ப பெரிய பின்னடைவு வந்து அதிமுகவுக்கு ஏற்படும். இரட்டை இலை சின்னத்தோட போட்டியிட்டே நிறைய இடங்கள்ல வந்து மூன்றாவது இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்றாங்க. ஸோ then மாவட்டத்தில் வந்து அதிமுக முற்றிலும் பலவீனமாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கொங்கு மண்டலத்திலையும் C V Shanmugam, K P Munusamy இவங்களால வந்து வட மாவட்டங்கள்லையும் ஓரளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தாலும் தென் மாவட்டங்களில் வந்து அந்த செல்வாக்கை மேலே கொண்டு போகிற மாதிரியான ஆட்கள் இல்லை. ஓ பன்னீர்செல்வத்துக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமியால் முன்னிறுத்தப்பட்ட திண்டுக்கல் சீனிவாசனோ ஆர்பி உதயகுமாராலே வந்து அது அதை வந்து பெரிய அளவில் பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு முறை ரெண்டு அடுத்தடுத்த முறை வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டார், இல்லை அவங்கள வந்து இவர் அழிக்க பார்த்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அங்கே பதிஞ்சிருச்சு. பசும்பொன்னில் நடந்த விஷயமாகட்டும், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தென் மாவட்டங்களை அவங்க சந்திச்சதாகட்டும், ஆர்பி உதயகுமாரே வந்து பசும்பொன்னில் அவ்வளோ பெரிய எதிர்ப்பை சந்திச்சார். நீ வந்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டு போ, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆர்பி உதயகுமாரை பார்த்தே சொன்னார். அவங்க பேசின தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி வாழ்க அப்படின்றது தான். ஸோ அவங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு அந்த ஒரு வீடியோ வந்து உதாரணம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தோட வந்த தகவல், ஆர்பி உதயகுமாருக்கு ஒரு நெருக்கடி இருந்தது, சமுதாய ரீதியான நெருக்கடி. தேனிலையும் ராமநாதபுரத்துலையும் நீங்கள் ரொம்ப வலுவாக வேலை பார்க்காதீங்க, ttv க்கும் ஓபிஎஸ்க்கும் எதிராக.
பணமே கொடுக்கல அதிமுக அப்படின்றாங்க.
இல்லை, ஆர்பி உதயகுமாரே வந்து சைலண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
ஏன்னா ஆர்பி உதயகுமாரும் தொடக்கத்தை நிறைய வேலை பார்த்தார். அவர் தான் வந்து ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேர் இருந்தவங்களை தேடி தேடி கொண்டு போய் சுயேட்சையாக வந்து அங்கே போட்டியிட வச்சார். ஆனால் அதுக்கு பிறகு வந்து ஒரு நெருக்கடி வந்தப்போ அவர் அமைதியாயிட்டார், பெரிய அளவில் வந்து அங்கே ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற செய்திகள் வந்து கடைசி கட்ட பிரச்சாரங்கள் அப்போ வந்தது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு தேவை இங்கே அதிமுகவில் பிளவு, அதிமுக திருப்பி ரெண்டா உடஞ்சிரும்லாம் இல்லை, அதிமுக வந்து ஒன்றிணையணும், ஒன்றுபட்ட அதிமுகவாகணும். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து தனித்து போட்டியிட்டு ராமநாதபுரத்தில் அவர் வாங்கின ஒவ்வொரு ஓட்டுமே வந்து அதிமுக ஓட்டு. கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கு திமுக காரங்க ஓட்டு போட போறதில்லை, congress ல உள்ளவங்க ஓட்டு போட போறதில்லை. தேனியில் ttv தினகரன் வாங்க போற ஓட்டும் வந்து திமுக congress ஓட்டு இல்லை. அதிமுகவுக்கு விழுந்துகிட்டு இருந்த, ரெட்டலைக்கு விழுந்துகிட்டு இருந்த அதிமுகவினுடைய பாரம்பரிய வாக்குகளை தான் இவங்க ரெண்டு பேரும் வாங்க போறாங்க. கடந்த காலங்களில் ttv வாங்கினது அதிமுகவினுடைய வாக்குகள் தான். ஏற்கனவே ttv வந்து ஒரு ஸ்பிளிட் அங்கே காட்டிட்டார். இதுக்கு பிறகு இப்போ ஓபிஎஸ் வெளியில போனது இன்னொரு இன்னொரு பங்கு, இன்னொரு ஸ்லைஸ் வந்து அங்கே போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஓட்டு வெளியே போனாலும் பத்து ஓட்டு வெளியே போனாலும் அது அதிமுகவினுடைய ஓட்டு. ஏற்கனவே பலவீனமாக இருக்கிற ஒரு கட்சி, ஓபிஎஸ் தரப்புலேயே சொல்ற மாதிரி அவங்க ஒரு பத்து தோல்வியை தொடர்ச்சியாக சந்திச்ச ஒரு கட்சிக்கு வந்து இப்படி தலைவர்கள் வெளியில இருக்கிறது, தொண்டர்கள் வெளியில இருக்கிறது அந்த கட்சிக்கு பலவீனமாக தான் மாறும். ஸோ அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு குரல் தான் வந்து அங்கே எழ தொடங்கியிருக்கு. இது யாரை வச்சு ஒருங்கிணையும் அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. sengottaiyan பற்றி இப்படி வதந்தி வர்றது வந்து இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமே கிடையாது. ஆல்ரெடி ஒரு நியூஸ் ஆஃப் the வீக்லேயே வந்து இதை நம்ம பேசியிருந்தோம். அப்போவே வந்து உமா என்ன சொன்னார்னா, sengottaiyan ஐ பற்றி வந்து நிறைய வதந்தி வரும், நான் மீடியாவுக்கு வந்ததுலேருந்து அவரை பற்றின வதந்திகள் வந்து என்னென்னா, அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியும் ttv வந்து தனியாக செயல்பட்டு இருந்தாங்க. இந்த அணிகள்லாம் வந்து சேர போகிறாங்க. ttv தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பிடிக்கல, ஓபிஎஸ்ஸையும் பிடிக்கல. அதனால வந்து இந்த அணிகள்லாம் சேர்ந்ததுக்கு பிறகு sengottaiyan முதலமைச்சராக போறாரு. அதற்கடுத்து வந்த செய்தி வந்து ரஜினி அரசியலுக்கு வரப்போறார், பாஜக வந்து ரஜினியையும் அதிமுகவையும் ஒரே கூட்டணியில கொண்டு வரப்போகுது. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், ttv தினகரன் இவங்க எல்லார் மேலேயுமே வந்து ஊழல் புகார்கள் இருக்கு. இவங்களோட எல்லாம் கூட்டணி சேர்றதுக்கு வந்து ரஜினிக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து ஒரு கிளீன் ஹேண்டா இருக்கணும்னு நினைக்கிறார். அதனால வந்து அதிமுகவுக்கு வந்து sengottaiyan தலைமை பொறுப்புக்கு வந்துடுவார், அதுக்கு பிறகு வந்து இந்த கூட்டணி உறுதியாகும் அப்படின்னு sengottaiyan ஐ பத்தி பல வதந்திகள் வந்திருக்கு. இந்த தே வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகு இது ரெண்டாவது வதந்தி. முதல் வதந்தி வந்து sengottaiyan வந்து தமிழ்நாடு பாஜகவுக்கு பாஜகவுக்கு போய் தமிழ்நாடு பாஜக தலைவராக போறார் அப்படின்னாங்க.
சரி, தலைவர்
இப்போ வந்து spvelumani இவரெல்லாம் சேர்ந்து வந்து அதிமுக ஒருங்கிணைக்க போறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்த போறாங்க அப்படிங்கிற ஒன்று வந்திருக்கு. அது sengottaiyan ஐ வச்சு நடக்க போகுதா இல்லை spvelumani வச்சு நடக்க போகுதான்னு தெரியல. ஆனால் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படிங்கிற குரல் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சதை விட sengottaiyan உக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் ஆர்பி உதயகுமாருக்கும் செல்லூர் ராஜுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அவங்க வந்து ஃபீல்டில் பல காலமாக இருக்கிறவங்க.
ஆர்பி உதயகுமாருமே வந்து ஓபிஎஸ்க்கு ஃபேவராக தான் செயல்பட்டார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அது முக்குளத்தோன்ற அடிப்படையில் வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the party எல்லாருமே முக்குலத்தோர் ஜெயிக்கணும். இப்போ நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், ttv ஆகட்டும், நம்ம கம்யூனிட்டி ஜெயிக்கணும் தான் வேலை பார்த்தாங்க அப்படின்றாங்க. ஸோ ஆர்பி உதயகுமாருமே ஓபிஎஸ் வந்து ஜெயிக்கணும்னு விரும்பினாரு.
இல்லை ஆர்பி உதயகுமார் வந்து ஓபிஎஸ் ஜெயிக்கணும்னு விரும்பினாரா இல்லை ஜெயிக்கணும்னு வேலை பார்த்தாரான்னு தெரில. ஆனால் ஓபிஎஸ் தோக்கணும்னு வேலை பார்த்த அந்த வீரியத்தை வந்து அவர் குறைச்சிக்கிட்டாருன்றது உண்மை. ஓபிஎஸ்க்கு எதிரான வேலையில வந்து அவர் ரொம்ப மும்முரமாக ஈடுபடலை, அதில் வந்து அவர் டோன் டவுன் பண்ணிக்கிட்டார் அப்படின்றது வந்து உண்மை. இவங்களுக்கெல்லாம் வந்து தேர்தல் முடிவு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கான குரல் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு எழும். அந்த குரலை வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போறார் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதிமுக வந்து கடந்த காலங்கள்லையுமே வந்து பிளவுபட்டிருக்கு, திருப்பி சேர்ந்துருக்கு. ஆனால் அதிமுக அப்போ பிளவுபட்டப்ப எல்லாம் அதிமுகவினுடைய அந்த கோர் பார்ட்டிக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல கடந்த காலங்களில் இருந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருனுடைய ஆளுமைன்றது வந்து அன்டிஸ்பியூட்டட். ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை வந்து இன்னும் வந்து டிஸ்பியூட் இருக்கிற ஒரு விஷயம். இவர் வந்து இவர் வெளியில் அனுப்பின எல்லா ஆட்களுமே ஒரு காலகட்டத்தில் இவர் அவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவர், அவங்க கூட சமமாக வேலை பார்த்தவர். அவங்கள இவரால் வந்து திருப்பி ஏற்றுக்க முடியுமா? ஏன்னா அவர் வந்து இவங்களெல்லாம் த்ரெட்டாக பார்த்து தான் வெளியில் அனுப்பியிருக்கார். கட்சி முடிவெடுத்தது, கட்சி பொதுக்குழு கூடி முடிவெடுத்து தான் ஓ பன்னீர்செல்வத்தை அனுப்புச்சு அப்படின்றத வந்து தியரிட்டிக்கலாக நம்ம சொல்லலாம், அது சரி. ஆனால் யதார்த்தத்தில் அதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின் மார்க் தான். எடப்பாடி பழனிசாமியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அந்த பொதுக்குழு கூட்டப்படல. எடப்பாடி பழனிசாமியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் ஆர்பி உதயகுமாரும் சி வி சண்முகமும் ஓபிஎஸ் வெளில போகணும்னு பேசலை. எடப்பாடி பழனிசாமியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அந்த கூட்டத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் பேச வந்தப்ப எல்லாரும் கத்தல. எடப்பாடி பழனிசாமியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இன்னைக்கு வாட்டர் பாட்டில் தூக்கி வீசப்படல. எல்லாத்துலேயுமே வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்தார். அவருக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் ஒரு த்ரெட்டாக இருந்தார். தனக்கு இணையான ஒரு தலைவராக, தான் கையெழுத்து போடுற எல்லா லெட்டர் பேட்லையும் கையெழுத்து போடுற ஒரு தலைவராக ஓபிஎஸ் இருந்ததை எடப்பாடி பழனிசாமி விரும்பல. ஸோ இவங்களெல்லாம் வந்து திருப்பி கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு குரல் வந்ததுன்னா அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இது வந்து அவருடைய தலைமைக்கும் அவருடைய ஆளுமை பண்புக்கும் ஒரு சவாலாக வந்து மாறும். இதை வந்து அவர் எப்படி சமாளிக்க போறாருன்றது மட்டும்தான் இருக்கிற ஒரே ஒரு கொஸ்டின்.
சரி, இது ஒரு புறம் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் டீம்லேயே இப்போ ஒரு பிளவு ஏற்பட போகுது அப்படின்றாங்க. ஓபிஎஸ் வந்து எடப்பாடி எதிர்ப்பில் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்றத ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. பெங்களூர் pugazhendhi, ku pa krishnan, jcd Prabhakar இந்த டீமோட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபடுது.
Pugazhendhi உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
அவர் கொஞ்சம் விரக்தியாக பேசினதை உணர முடிஞ்சது.
இல்லை, Pugazhendhi வந்து ஒரு ஒன்றரை வருஷமா எனக்கு தெரிஞ்சு விரக்தியா இருக்காரு. இந்த இப்போ நீங்க லாஸ்டா கொடுத்த பேட்டியில வந்து அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
இல்லை, ஜூன் நாலுக்கு அப்புறம் பார்க்கலாம், அண்ணன்ட்டு வந்து ஸ்பீடு பத்தலை, எல்லா விஷயங்களையும் சகிச்சுட்டு போக முடியாது, இதெல்லாம் வந்து அவர் பேசின பேட்டியில் உள்ள கீவேர்ட்ஸ். இதை வச்சு நம்மளா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணால் வந்துக்கலாம். ஸோ அவர் வந்து விரக்தியில் இருக்கான்றது புரிஞ்சிக்க முடியுது. தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், நம்ம ஒன்றும் ரொம்ப வாய விட வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் புரியுது. ஆனால் ஒரு பிளவுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்குது தெரியுது நமக்கு.
நீங்க வந்து Pugazhendhi வச்சு சொல்றீங்க. ஆக்சுவலாக வந்து நீங்க ஓபிஎஸ் அணிலே வந்து ஒரு பிளவு இருக்க போகுது அப்படின்னு ஆரம்பிச்சப்போ vaithilingam த்தை பத்தி பேசுவீங்கன்னு நினைச்சேன். ஆனால் நீங்க வந்து Pugazhendhi யில போய் நிற்கிறீங்க. Vaithilingam வந்து ரொம்ப நாளாவே வந்து ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறார் ஓபிஎஸ் மேல. ஏன்னா அவருக்கும் எடப்பாடி பழனிசாமி அணியை விட்டு அவர் அங்கே போனதுக்கு வந்து பெரிய காரணம்லாம் கிடையாது. இவங்க சொன்ன மாதிரி சமூக ரீதியான காரணங்கள்லாம் எதுவுமே கிடையாது.
ஈகோ கிளாஸ்.
ஏன்னா அப்படி ஒரு கடந்த காலத்துல வந்து ஒரு பிளவு வந்தப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி நின்னவர் தான். எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த எடப்பாடி அணி கோட்டால தான் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைஞ்சப்போ vaithilingam த்துக்கு வந்து துணை ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து கொடுத்தாங்க. ஓபிஎஸ் கோட்டால வந்து கே பி முனுசாமிக்கும் எடப்பாடி பழனிசாமி கோட்டால vaithilingam த்துக்கும் வந்து துணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் வந்து கொடுக்கப்பட்டது. இது வந்து ஓபிஎஸ் கூட Vaithilingam போய் சேர்ந்தது வந்து சமூக ரீதியிலான காரணங்கள்லாம் கிடையாது. அந்த பிளவுக்கு வந்து ஒரு சமூக ரீதியிலான காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் கூட இவர் போய் சேர்ந்ததுக்கு அந்த காரணங்கள் தெரியாது. அதுதான் வந்து உண்மையான காரணம்னு கிடையாது. அவருக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் வந்து சில பிரச்சனைகள் உண்டு. அதனால தான் வந்து ஒரு ஓபிஎஸ் பக்கம் போனார். ஓபிஎஸ் பக்கம் போனதுல இருந்து நிறைய விஷயங்கள் நிறைய வந்து அவர் செலவு பண்ணியிருக்கார். மாநாடுகளுக்கு செலவு பண்ணதாக இருக்கட்டும், பொதுக்கூட்டங்கள், அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சென்னையில் அடிக்கடி நடத்துவாங்க. இந்த செலவு பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து நிறைய Vaithilingam வந்து பண்ணியிருக்கார். ஆனால் அவர் வந்து இந்த செலவு பண்ணுறது எல்லாமே வந்து வீணாக போகுது. ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ நீங்கள் Pugazhendhi சொன்னார்னு சொன்னீங்கல்ல, ஓபிஎஸ் கிட்ட வந்து ஸ்பீடு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து Vaithilingam மும் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா நீங்கள் இந்த தேர்தல் பணிகளில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில இருக்கிற எல்லாருமே வந்து ராமநாதபுரத்தில் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. போகாத ஒரே ஒருத்தர் வந்து Vaithilingam மட்டும்தான். அவர் தஞ்சாவூர்ல வந்து கருப்பு முருகானந்தத்துக்காக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
நான் ஓபிஎஸ்ஸே யாரும் பெருசாக கூப்பிட்டுக்கல, ஓபிஎஸ்ஸே விரும்பி யாரையும் வாங்கனே கூப்பிடல, ஏதோ வந்தவங்களை வச்சு பண்ணாரு.
இல்லை எல்லாரும், ஆனால் எல்லாரும் போனாங்களே.
ம் ம்
உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் போனார். சென்னையிலேருந்து கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி கிளம்பி போய் ராமநாதபுரம். இப்போ உசிலம்பட்டி ஐயப்பனுக்காவது ராமநாதபுரம் ஓரளவுக்கு தெரியும், அவர் உசிலம்பட்டிக்காரர். கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்திக்கும் ராமநாதபுரத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் வேலை பார்த்தாரு. ஆனால் அப்படியான ஒரு இதை கூட வந்து Vaithilingam பண்ணலை. அவருக்கு அப்போவே வந்து ஒரு மனஸ்தாபம் இருந்தது.
ஓபிஎஸ் அணியில சேர்ந்ததுனால நமக்கு ஒரு பிரயோஜனமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மனஸ்தாபம் வந்து vaithilingam த்துக்கு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து தேர்தலுக்கு பிறகு வெடிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து vaithilingam த்தை வச்சு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடா pugazhendhi, ku pa krishnan, jcd பிரபாகர்லாம் போறீங்க. jcd prabhakar வந்து போவாரான்னு தெரில. ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்து பார்த்தோம்னா நீண்ட நாட்கள் அந்த பட்டியலில் இருக்கிறவங்க வந்து jcd பிரபாகரும் மனோஜ் பாண்டியனும் மட்டும்தான். மற்ற பேரெல்லாம் கூட வந்து ஸ்விங்ல இருந்தவங்க, இல்லை அந்த பக்கம் இருந்து இந்த இங்கே வந்தவங்க, இங்கேருந்து நிறைய பேர் வந்து அந்த சைடு போயிருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து அந்த இடத்துல இருக்கிறவங்க இவங்கெல்லாம். jcd prabhakar வந்து அந்த முடிவு எடுப்பாரான்னு தெரியல. ஆனால் vaithilingam முடிவு ஒரு மா முடிவை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வந்து நிறைய பத்திரிகைகளில் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர்கிட்ட பேசும்போது நமக்கு தெரியுது. நீங்கள் சொல்கிற இந்த pugazhendhi ku pa krishnan வந்து எனக்கு புதிய செய்தியாக இருக்குது.
அப்போ எல்லாம் சேர்த்து ஒரு டீமாக கூட இருக்கலாம்.
ஓகே, எனக்கு வந்து இது புதிய செய்தியாக இருக்குது. ஒருவேளை வந்து இவங்களும் ஓபிஎஸ் சைட்லேயும் வந்து ஒரு ஸ்பிளிட் வருதுன்னா இந்த நம்ம ஃபர்ஸ்ட் போர்ஷன் ஒன்று பேசணும்ல, அதுக்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரலாம். அது நடக்காமல் போகலாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி கூட சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற குரலை எழுப்புறவங்க யாரை ஒருங்கிணைக்க போறீங்க? ஓபிஎஸ் ஆல்ரெடி வீக் ஆயிட்டார், அவர் கூட யாரும் இல்லை, நீங்கள் யாரை ஒருங்கிணைக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரலாம். இல்லை இதோட எக்ஸ்டெண்டடாக வந்து ரெண்டு அணியுமே உடஞ்சி நாலு அணியாக கூட மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
தினகரனோட ஓபிஎஸோட வெற்றி தோல்வியை பொறுத்து தான் அடுத்த கட்டம் தெரியும்.
இல்லை, வெற்றி தோல்வின்றதை தாண்டி தகவல்கள் என்ன அப்படின்னா அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அது வேற விஷயம். ஆனால் ரெண்டு பேருமே வந்து அதிமுகவை முந்திருவாங்க. ttv தினகரன் அமமுக வந்து ரெண்டு தொகுதியில தான் போட்டியிடுது, ஓபிஎஸ் ஒரு தொகுதியில தான் போட்டிடுறாரு. மொத்தமே வந்து மூணு தொகுதி தான்.
ம்
இந்த மூணு தொகுதியினுடைய வாக்கு சதவீதத்தை வந்து நீங்கள் பெரிய அளவில் கிளைம் பண்ண முடியாது. ஆனால் அதிமுகவை விட பாஜக, அதிமுக பாஜக இடையிலான அந்த கூட்டணி இடையிலான வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. ஒரு ரெண்டு சதவீதம் தான் முன்ன பின்ன அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். நமக்கு இந்த ரெண்டு சதவீதம்ன்றது மாறுறதுக்கு நிறைய வா ரொம்ப நேரம் ஆகாது, இல்லை அதிக காலம் எடுக்காது அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் எல்லாம் அந்த குரல்கள் அதிமுகவை எந்த பக்கம் இழுத்துட்டு போகுதுன்னு வந்து ஜூன் நாலுக்கு பிறகு பார்க்கலாம்.
அப்படியே நேஷனல் Politics போனோம்னா பிரதமர் modi யோட பிரச்சாரம். ஆரம்பத்தில் ராஜஸ்தானில் பிரச்சாரம் பண்ணப்ப திரும்ப மீண்டும் congress ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களோட வந்து சொத்துக்களை பிடுங்கி, தாலி கொடி முதற்கொண்டு எல்லாத்தையும் பிடுங்கி அதிக அதிகமான பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும் ஊடுருவல்காரர்களான முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்லாம் பேசினார். நிறைய பார்த்துருப்போம் நம்ம, ராமர் கோயிலை வந்து இடிச்சிருவாங்க திரும்ப congress ஆட்சிக்கு வந்தால், இந்திய கிரிக்கெட் அணியில் யார் இருக்க போகிறாங்கன்றதை கூட மதத்தின் அடிப்படையில் தான் congress முடிவு பண்ணும், நவராத்திரி சீசனில் தேஜஸ்வி யாதவ் மீன் சாப்பிட்றாரு, இப்படி நிறைய அவரோட மொழிகள். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் முஸ்லீம்களை சொல்லவே இல்லை, எனக்கு முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ரம்ஜானில் எங்கள் வீட்டில் சமைக்கவே மாட்டோம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க, நான் அதான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. சரி, இது நேற்று எப்படி சொன்னாரே ஓகே அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, புல்டோசரை வந்து எப்படி பயன்படுத்தணுன்றதை யோகிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்றாரு. ஏன் இந்த change of scenario, change of speech இருந்துகிட்டே இருக்கு?
அவர் இன்னைக்கு இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. தென்னிந்தியாவுக்கு போயிட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா uttarpradesh த்தை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, தமிழ்நாட்டில் திமுக பண்ணுது, கேரளாவில் வந்து கம்யூனிஸ்டுகள் இதை பண்ணுறாங்க, தெலுங்கானா கர்நாடகாவில் வந்து congress இதெல்லாம் பண்ணுது, uttarpradesh த்தை வந்து கேவலப்படுத்தி அவங்க வந்து ஓட்டு சேகரிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சனாதனத்தை எதிர்த்து அது அது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன்.
ம் சனாதனத்தை எதிர்க்கும் ம் ம் ம்
uttarpradesh த்தை கேவலப்படுத்தி வந்து ஓட்டு கேட்குறாங்க அப்படின்னு தென்னிந்தியாவில் தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தென்னிந்தியாவில் இருக்கிற நூற்றி முப்பது தொகுதிகள்லையும் வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு பிறகான ஒரு பிரச்சாரத்தை வந்து uttarpradesh த்தில் வந்து கையில் எடுக்கிறார். பிரதமர் மோடியினுடைய பேச்சு வந்து இந்த பிரச்சாரம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி போய்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து இந்த இடத்துக்கு போய் பேசுறார், ஒரு நாள் இங்கே வந்து பேசுறார், ஒரு நாள் இங்கே இருக்கிறார், ஒரு நாள் திருப்பி இப்படி போயிடுறாரு. ஒரு மாதிரி வந்து அவரே வந்து அவர் பேசுறதுக்கு முரணா பேசுற மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சொன்ன அந்த விஷயத்தை வந்து சொன்னார், சொத்துக்களை வந்து பிடுங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் பேசும்போது
முஸ்லீம்ன்ற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு ம் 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 ம்
இல்லை அவர் முஸ்லீம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலை, அது வந்து இன்டர்பிரேட் பண்ணது தான். ஆனால் அவர் அதான் சொன்னார், நான் அந்த வார்த்தையை தெளிவாக சொல்லலை. ஒரு இன்னொரு இடத்துல போய் பேசும்போது வந்து இஸ்லாமிய பெண்கள்கிட்ட வந்து எனக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது, நான் வந்து முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தேன், ஹஜ்ஜுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய ஆட்சி காலகட்டத்துக்கு தான் போகிறாங்க, இதனால வந்து முஸ்லீம்கள்ட்ட எனக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது அப்படின்னு பேசினார். இன்னொரு தடவை பேசும்போது சொல்றார், நான் வந்து பிளவுவாத அரசியலை வந்து முன்னெடுக்கவே மாட்டேன், இந்து முஸ்லீம் அப்படிங்கிற பிரிவினையை வச்சு நான் என்னைக்கு அரசியல் பேசுகிறேனோ அன்னைக்கு வந்து அரசியல் விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, பொது வாழ்க்கையை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார்.
பொது வாழ்க்கையை விட்டே போயிடுவேன்,
இந்த மாதிரி வந்து அவருடைய பேச்சு தொடர்ச்சியாக வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இது வந்து ஒரு சூழலுக்கு ஏற்ற பேச்சு. பாஜகல இருந்து அர்ஜுனமூர்த்தி நமக்கு பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், எங்கே வளர்ச்சி திட்டங்கள் பேசணுமோ அங்கே வளர்ச்சி திட்டங்களை வந்து பிரதமர் modi பேசுவார், எங்கே வந்து பொலிட்டிக்கலாக பேசணுமோ அங்கே வந்து பொலிட்டிக்கலாக பேசுவார், அதாவது ரிலீஜியஸாக பேசணுமோ அப்படின்னப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் அப்போ வந்து சவுத் இந்தியாவில் பேசும்போது வளர்ச்சி திட்டங்கள் பேசுவார், நார்த் இந்தியாவில் பேசும்போது ரிலீஜியஸாக பேசுறாருன்னு சொல்கிறீங்களா அப்படின்னப்போ அதை மறுத்துட்டார். ஆனால் பிரதமர் மோடியினுடைய பேச்சு வந்து அப்படி தான் இருக்குது. தென்னிந்தியாவில் பேசும்போது அவருடைய பேச்சு வேற மாதிரி இருக்குது, வட இந்தியாவில் பேசும்போது அவருடைய பேச்சு வேற மாதிரி இருக்குது. இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது இவங்க சொன்னது வந்து congress கட்சி ஒரு பிளவுக்கு வழிவகுக்குது, வட இந்தியா தென்னிந்தியா அப்படிங்கிற ஒரு பிளவுக்கு வந்து இவங்க இந்த கூட்டணியை வந்து வழிவகுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பிரதமர் மோடியினுடைய பேச்சே வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. தென்னிந்தியாவில் வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் இதை பற்றி அவர் பேசவே கிடையாது. uttarpradesh த்தை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து uttarpradesh த்தில் போய் பேசவே இல்லை. ஆனால் வந்து இப்போ பேசுகிறார். அதற்கு அடுத்ததாக வந்து இடஒதுக்கீடு தொடர்பாகவும் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கார். இடஒதுக்கீட்டை வந்து நான் அழிக்கவே விட மாட்டேன் அப்படின்ற சொல்றார். ஆனால் வந்து congress கட்சியினுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இடஒதுக்கீட்டை வந்து இவர் தான் அழி இடஒதுக்கீட்டை அழிக்கிறதுக்கு பாஜக தான் முயற்சி பண்ணுது அப்படின்ற. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்துக்களினுடைய இடஒதுக்கீடு, அதாவது ஓபிசி எஸ்சி எஸ்டிகளுக்கான இடஒதுக்கீட்டை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கார் பிரதமர் நரேந்திர modi.
முஸ்லீம்ஸ்ட்டு கொடுத்துருவாங்க.
congress தரப்புல வந்து ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் எங்கே இதை சொன்னோம், முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டை கொடுத்துருவோன்றது வந்து எங்கே சொன்னோம்? இன்னொன்று இதில் இருக்கிறது என்ன பெரிய விஷயம், பெரிய உண்மை என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து மத அடிப்படையில் யாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கவே முடியாது. மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு சரத்தும் வந்து கான்ஸ்டியூஷனில் கிடையவே கிடையாது. முஸ்லீம்களுக்கு வந்து பல மாநிலங்களில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து பேக்வேர்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிற அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய அது வந்து ஒரு மதமாக கொடுக்கப்படலை. தமிழ்நாட்டிலேயே இருக்கிற அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து எல்லா முஸ்லீம்களுக்கும் கிடையாது. தமிழ்நாட்டில் அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்குள்ளே வராத முஸ்லீம்களும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஸோ பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸாக அடையாளப்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு மட்டும்தான் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கரே வந்து அரச கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் பேசும்போது அந்த விஷயத்த சொல்லியிருக்கார். இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அவங்களுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மை, அவங்க வந்து சமூக ரீதியாக எவ்வளோ பின்தங்கி இருக்காங்க அந்த இடத்துல இருந்து தான் கொடுக்கப்படுது. இப்போ நம்ம நரேந்திர modi சொல்கிற மாதிரி மத ரீதியிலான ஒரு இடஒதுக்கீடு வந்து இந்தியாவில் சாத்தியமே இல்லை. ஆனால் அவர் தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார், இன்னைக்கு வரைக்கும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை பற்றி அவர் பேசினது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த புல்டோசர் கலாச்சாரத்தை யோகியினுடைய uttarpradesh அரசு
அதுல இன்னொன்னு மேற்கொண்டு சொல்லியிருக்காரு, திரும்ப congress ஆட்சிக்கு வந்தா புல்டோசரை கொண்டு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்ற.
ம் இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை uttarpradesh அரசு எதற்கெல்லாம் பயன்படுத்துச்சு, யாருக்கு எதிராகலாம் பயன்படுத்துச்சு அப்படிங்கிறது வந்து இங்கே எல்லோருக்கும் தெரியும்.
ம்
உச்சநீதிமன்றம் வந்து நேரடியாக, நீதித்துறை வந்து இதில் நேரடியாக தலையிடணும், ஒரு இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பனானா ரிபப்ளிக்ல நடக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இங்கே நடக்குது. ஒருத்தர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது, உடனே வந்து ஒரு வீட்டை போய் இடிச்சிடுறாங்க. இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களினுடைய மனித உரிமைகளை வந்து அதிகம் டிஃபைன் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜெனீவா மனித உரிமைகள் பிரகடனத்தில் கையெழுத்து போட்ட ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற குரல்கள் வந்து தொடர்ச்சியாக எழுந்துகிட்டே இருந்தது. இது தொடர்பாக பிரதமர் பேசணும் அப்படிங்கிற கோரிக்கைகளுமே வந்து வச்சாங்க. புல்டோசர் வந்து யாருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ பிரதமர் என்ன சொல்றாருன்னா, புல்டோசரை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து யோகியை பார்த்து கற்றுக்கங்க.
பெருமைப்படுறாரு
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் கொடுத்த பேட்டியில் சொல்லியிருந்தார், என்னைக்கு வந்து நான் இந்துக்கள் முஸ்லீம்கள் அப்படிங்கிற பிளவுவாதம் பேசுகிறேனோ அன்னைக்கு நான் பொது வாழ்க்கையிலேருந்து போயிருவேன் அப்படின்னு. எனக்கு இந்த ஸ்பீச்சே வந்து அப்படிதான் தெரியுது. யோகியுடைய அரசு வந்து யாருக்கு எதிராக புல்டோசர்களை பயன்படுத்துச்சு அப்படிங்கிறது நான் அதை தெ தெளிவாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும் யாருக்கு எதிராக அவங்க புல்டோசர்களை பயன்படுத்தினாங்க.
முஸ்லீம்களுக்கு எதிராக. ம்
congress ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க. புல்டோசரை எதுக்கு பயன்படுத்தணுன்றதை வந்து யோகி அரசை பார்த்து கற்றுக்கங்க. பிரதமர் நரேந்திர modi ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் எதை பேசினா பொது வாழ்க்கையை விட்டு போ போவேன்னு சொன்னாரோ அதை வந்து இன்னைக்கு பேசிட்டார். தொடர்ச்சியாக வந்து மொத்தமாக வந்து ஒரு முரணான பேச்சுக்கள் தான் வந்து பிரதமர் modi பேசிக்கிட்டு இருக்கார். இதுக்குள்ள இந்தியா கூட்டணியினர் வந்து இவங்க ஒரு பக்கம் வந்து இதை வே வேறு மாதிரியான பொழிப்புரைகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆரம்பிச்சப்போ அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இப்போ இல்லை, அவங்க வந்து தோக்க போறாங்க அப்படின்றதுனால இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியான சூழல் இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு நாலு கட்ட தேர்தல்கள் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. முந்நூற்றி எண்பது தொகுதிகளில் வந்து வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இதுலேயே வந்து நாங்கள் இரநூத்தி எழுபது தொகுதி ஜெயிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு தொகுதி தான் வந்து எங்களுக்கு பெரும்பான்மைக்கு தேவை அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து இன்னும் ரெண்டு தான் போதும், இன்னும் ரெண்டு தொகுதி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்ற அளவுக்கு வந்து அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கார்.
மீதி நடத்தாட்டி கூட போதுன்றாரா?
இன்னொரு பக்கம் வந்து பரகலா பிரபாகர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு பெரிய பயத்தை வந்து வெளிப்படுத்துறார். இது வரைக்கும் நிர்மலா சீதாராமனுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் எல்லாருக்குமே தெரியும்.
அவர் யாருன்னு சொல்லிடுங்க.
அவர் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் இந்திய வரலாறு பார்க்காத விஷயங்கள்லாம் வந்து இப்போ பார்க்க போகுது. ஜூன் ஒன்றாம் தேதி தேர்தல் நடந்து ஜூன் நாலாம் தேதி முடிவு வெளியாகுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க என்ன மாதிரியான எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய பயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இது வரைக்கும் இந்தியா சந்திக்காத ஒரு விஷயம் இதெல்லாம். ஒரு அவங்க வந்து எவ்வளவு வலிமையாக ஆட்சியில் இருந்தாலும் தேர்தல் முடிஞ்சு அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னா பதவி ராஜினாமா பண்ணிடுறதா வந்து இல்லை பதவி ராஜினாமா பண்ணுறதா இந்தியா இது வரைக்கும் பார்த்துருக்கு.
கலவரங்கள் ஏற்படக்கூடும்ன்றார். ம்.
பரகலா பிரபாகர் சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மூன்றாம் உலக நாடுகளில் நடக்கும். நான் சொன்ன அந்த பனானா ரிபப்ளிக் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அந்த மாதிரியான நாடுகளில் நடக்கும். ஆட்சியில் இருக்கிறவங்க ஆட்சியை இழந்தாலும், பாகிஸ்தானில் கூட நடந்திருக்கு, ஆட்சியை இழந்தாலும் அந்த ஆட்சியை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி கலவரம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் போன அதிபர் தேர்தல் அமெரிக்காவில் கூட நடந்தது.
அமெரிக்காவில் ம்.
ட்ரம்ப் வந்து நான் வெள்ளை மாளிகையை விட்டு வெளில போக மாட்டேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணார். போராட்டங்கள் நடந்து அதுக்கப்புறம் வந்து வெளில போனார். அப்படியான ஒரு விஷயத்தை வந்து பரகலா பிரபாகர் இங்கே சொல்லியிருக்கார். அது நம்ம அதுக்குள்ள பெரிய பெரிய அளவில் போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படியான ஒன்று நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதான் வந்து நம்மளுடைய விருப்பம்.
இப்போ ரீசெண்டாக மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் Aamaadmi கட்சியே வந்து ஒரு பார்ட்டியாக சேர்த்துருக்காங்க. அதை எப்படி குற்றப்பத்திரிகையில் சேர்த்துருக்காங்க.
குற்றப்பத்திரிகையில் வந்து அவங்களுடைய பேர் சேர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து இதை ஒரு முரண் நகைச்சுவைன்னு சொல்லலாம், இல்லை அவல நகைச்சுவைன்னு சொல்லலாம். இந்தியாவுடைய வரலாறுல வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் ஒரு ஊழல் குற்ற ஊழல் குற்றத்துக்கு எதிரான கிரிமினல் கேஸினுடைய குற்றப்பத்திரிகையில் ஒரு கட்சி பேர் சேர்க்கப்படுறது. அது Aamaadmi கட்சியாக இருக்கிறதும் வந்து ஊழலை எதிர்த்து ஒரு இயக்கம் தொடங்கி அந்த இயக்கத்தினுடைய நீட்சியாக தொடங்கப்பட்ட கட்சி வந்து Aamaadmi கட்சி. அந்த கட்சியினுடைய பேரே வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து எத்தனையோ ஊழல் புகார்கள் எழுந்திருக்கு, குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருக்கு, தலைவர்கள் வந்து வழக்குகளை எதிர்கொண்டிருக்காங்க, தண்டிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு வழக்குலையும் அந்த கட்சிகளுடைய பேர் வந்து சம்மந்தப்பட்டதில்லை. அதாவது அஃபிஷியலாக சார்ஜ் ஷீட்டில் வந்து கட்சிகளுடைய பேர் வந்து சேர்க்கப்பட்டதே கிடையாது. ஜெயலலிதாவுக்கு எதிரான ஊழல் வழக்காக இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவுக்கு எதிரான ஊழல் வழக்காக இருக்கட்டும், ஆராசா கனிமொழிக்கு எதிரான ஸ்பெக்ட்ரம் வழக்காக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அந்த தலைவர்கள் தனித்தனியாக எதிர்கொண்டாங்க. அவங்க மேலே வந்து வழக்கு போடப்பட்டுச்சு. இந்திய வரலாறு முதல் தடவை ஒரு குற்றப்பத்திரிகையில் ஒரு கட்சியினுடைய பேரை சேர்த்திருக்காங்க. அது Aamaadmi கட்சியாகவும் இருக்கு அப்படின்றதான். இந்த வழக்குல வந்து Aamaadmi கட்சி தொடர்ச்சியாக குறிவைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து Aamaadmi கட்சியை காலி பண்றதுக்காகவே வந்து பாஜக இதை கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை Aamaadmi வந்து தொடர்ச்சியா வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. டெல்லி அரசினுடைய துணை முதலமைச்சர் அந்த மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார்.
சரி,
Aamaadmi கட்சியினுடைய எம்பி ஒருத்தர் வந்து சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டார். arvind kejriwal கைது செய்யப்பட்டார். ஒரு ஜெயிலில் இருந்தே வந்து சிஎம்மாவும் வந்து கண்டினியூ ஆனார். இப்போ வந்து இந்த கட்சி மேலேயே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியுமே வந்து ஒரு குற்ற குற்றவாளியாக வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது வந்து எந்த அளவுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? ஏன்னா ஊழல் புகாரில் வந்து நிறுவனங்கள் சம்பந்தப்படும். இதுக்கு முன்னாடி வந்து பல நிறுவனங்களுடைய பெயர்கள் சேர்க்கப்படும். அதுக்கு வந்து அந்த நிறுவனங்கள் வந்து அந்த ஊழல் புகார் நிரூபிக்கப்பட்டால் அந்த நிறுவனங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இது Aamaadmi கட்சியை தடை செய்கிற நோக்கத்துல கொண்டு வரப்பட்ட விஷயமா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு இயக்கத்தை தடை செய்கிற மாதிரி ஒரு கட்சியையும் தடை செய்யும் நோக்கில் கொண்டு வந்திருக்காங்கன்றீங்க. இப்போ சமீபத்தில் கூட
மேபி கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா எனக்கு தெரியல, இதை சட்ட வல்லுநர்கள் தான் விளக்கணும். எனக்கு வந்து இதில் அவ்வளோ வந்து விஷயம் தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தலைவர் மேலே, ஒரு நபர் மேலே வந்து ஊழல் புகார்கள் வருது, அதில் வந்து கிரிமினல் கேஸில் அவங்க தண்டிக்கப்படுறாங்க, பப்ளிக் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் வந்து அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவர் மேலே வந்து கிரிமினல் கேஸ் போடுறதுல ரெண்டு இது இருக்குது. ஒன்று ஊழல் விஷயங்கள் சம்மந்தப்படாதது, இன்னொன்று ஊழல் சம்மந்தப்பட்டது. ஊழல் விஷயங்கள் சம்மந்தப்படாததுல வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை தண்டனை விதிக்கப்பட்டாதான் அவங்க அவங்களுடைய பதவி வந்து பறிபோகும். தேர்தலில் போட்டிடுறதுக்கு ஆறு ஆண்டுகள் வந்து தடை விதிக்கப்படும். rahul gandhi மேலே ஒரு கேஸில் வந்து கன்விக்ஷன் கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து அந்த இதில் வந்துடும். ஆனால் ஊழல் புகார் அப்படின்னா அவங்களுக்கு த ஜெயில் தண்டனை கிடைக்கிது கிடைக்கல, அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டாலே அவங்க பதவி போயிடும். ஆறு வருஷம் வந்து அவங்களால வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது. ஒரு கட்சியே வந்து ஊழல் குற்றச்சாட்டில் சேர்க்கப்பட்டிருக்கு, ஒருவேளை அதில் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் Aamaadmi கட்சிக்கும் அந்த மாதிரியான தடைகள் வந்து உருவாகுமா அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஏன்னா நமக்கு இதுக்கு முன்னுதாரணங்கள் எதுவுமே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படின்றதுனால இது இதுதான் வந்து இனிமேல் முன்னுதாரணம். இனி வரும் காலங்களில் ஒரு கட்சியினுடைய பேர் வந்து ஊழல் புகாரில் சேர்க்கப்படுது, அதை வந்து அந்த கட்சி எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பெஞ்ச்மார்க் கேஸாக இருக்கும். Aamaadmi கட்சி இதை எப்படி எதிர்கொள்ளுது? ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக சொல்றது வந்து இந்த வழக்கு வந்து பிஎம்எல்ஏவே மாற்றிடும், ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டே வந்து இந்த வழக்கு மாற்ற போகுது, அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிதமிஞ்சிய அதிகாரங்களை குறைக்கிற ஒரு வழக்காக வந்து இந்த வழக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது தொடங்கி எல்லோரும் பேச பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா சட்டத்துறையினுடைய இது அடிப்படை என்ன அப்படின்னா, bail is a rule, jail is exception. நம்ம வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ அவங்கள ஜெயிலில் போட முடியாமல் இருக்குமோ அந்த எல்லா வாய்ப்புகளையுமே வந்து நீதித்துறை பயன்படுத்தும். இதுதான் வந்து ஜுடிஷியரியினுடைய tagline, bail is a rule, jail is option. அவங்களுக்கு வந்து எடுத்த உடனே அவங்களை தூக்கி ஜெயிலில் போடணும்னு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வழக்கு பிஎம்எல்ஏ கீழே வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுதுன்னா அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது வந்து குதிரை கொம்பா இருக்குது. நீங்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் எவ்வளோ நாள் வேணாலும் வந்து அவங்கள சிறையில் வைக்கலாம். மருத்துவ காரணங்களுக்காக கூட ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பிஎம்எல்ஏ ஆக்டுக்குள்ள வர வழக்குகளுக்கு மட்டும்தான் வருது. அதை வந்து இது மாற்றும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து Aamaadmi கட்சியினர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலே ஒரு முதலமைச்சரே அவங்க கைது செஞ்சிருக்கிறது வந்து இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஆனால் ஒரு கட்சியே வந்து இப்போ அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கு. இடி வந்து தாக்கல் செஞ்ச குற்றப்பத்திரிகையில் Aamaadmi கட்சியையும் வந்து சேர்த்திருக்காங்க. இது Aamaadmi கட்சி எப்படி எதிர்கொள்ளுது, இந்த வழக்கு இந்திய அரசியலுக்கு வந்து என்ன மாதிரியான பாடங்களை தருது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
நிச்சயமா நூறு குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுமாங்க. நிச்சயமா Aamaadmiக்கு வந்து ஒரு டஃப்பான ஃபேஸு. இடைக்கால ஜாமீன் வாங்கிட்டு arvind kejriwal வந்திருக்காரு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆட்சிகள் மாறினால் காட்சிகளும் மாறும், ஏஜென்சிஸோட நிலைப்பாடும் மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி ஜெயலான்.
நன்றி.